வணக்கம்.
நம்ம மன்சூர்ன்ற ஒரு பேஷண்ட் மாடு முட்டிங்க வந்தாங்க இல்லைங்களா, அவருக்கு என்ன மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா it will be beneficial for all the patients those are coming here. கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா நல்லா இருக்கும்.
சார், மன்சூர் என்ற பேஷண்ட் நம்ம ஹாஸ்பிட்டல் 4 டேஸ் பேக் வந்தார். அவரோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா எருதுகட்டுக்கு போய் மாடு முட்டி ஃபேஸ் ஃபுல்லாக உடஞ்சிருந்தது. ஸோ சிடி எடுத்து பார்த்த அப்புறம் நம்மளுக்கு nose, upper jaw, lower jaw, Le Fort 2 ஃப்ராக்சராக diagnose பண்ணேன் நான். ஸோ அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் வந்துட்டு மேலே வந்து Nasal Bone Reduction பண்ணி ஒரு ஸ்பிளின்ட்ஸ், மூக்குக்குள்ள ஒரு ஸ்பிளிண்ட்டு, வெளியில் ஒரு ஸ்பிளிண்ட்டு, மேலே ஃபுல்லாக நம்ம வந்துட்டு ஒயர் போட்டு நம்ம ஃப்ராக்சரை ரெடியூஸ் பண்ணி ஸ்டேபிளாக பண்ணியாச்சு. இப்போ பேஷண்ட் நல்லா இருக்காரு. அவர் வந்துட்டு இதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல வந்தாருங்க. Now he is doing well, he is able to தண்ணி குடிக்க முடியுது, சுவாசிக்க முடியுது, நல்லா இருக்காரு.
இப்போ இன்னும் எத்தனை நாள் ஆகும் சார் டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கு?
அவருக்கு வந்து ஒரு 3 டேஸ் ஆகும் சார்.
ஓகே, இந்த ஹோல் ப்ரொசீஜருக்கு வந்து என்னென்ன மெத்தட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க?
இந்த ஹோல் ப்ரொசீஜர் வந்து நம்ம வந்துட்டு தேட்டரில் வச்சு நம்ம அனஸ்தீஷியா கொடுத்து ஐவி செடேஷன்ல பண்ண பேஷண்ட்டுக்கு வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி ட்ரேப் பண்ணி மேலேயும் கீழேயும் நம்ம வந்துட்டு ஒரு வயர் போட்டு ஃப்ராக்சரை ரெடியூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு ஸ்டேபிள் ஆக்கிட்டோம்.
இதுக்கு மேலே இந்த பேஷண்ட்க்கு எந்த ப்ராப்ளம் வராது இல்லைங்களா?
எந்த பேஷண்ட் எந்த ப்ராப்ளம் வராது, ஃபேஸ் டிஸ்ஃபிகர்மெண்ட்டும் வராது. He'll be able to chew properly, eat well and do his regular functions after 2 weeks.
Thank you sir. ஐயா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க? எப்படி ஆச்சு இந்த விபத்து?
நம்ம விளக்கணத்துலேருந்து வரோம் சார்.
ஓகே
அவர் ஆட்டோ ஓட்டிருந்தாரு.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா போய் கிருஷ்ணகிரி லோக்கல்ல எழுதுகட்டு போய் மாடு அடிச்சு, ஆமாம் சார், மாடு அடிச்சு மூக்கு தண்டு உடைஞ்சு ரொம்ப மூச்சு விடுறது ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாரு.
எருதுகட்டுக்கு போய் மாடு அடிச்சிருச்சு. ஆ சரிங்க சார்.
அப்புறத்துக்கு மாரி முத்துன்றவர் அவர் மூலியமா இந்த ஹாஸ்பிட்டல் வந்தோம் சார். இங்க வந்து பாருங்க, நல்லா பாக்குறாங்க உமாராணி ஹாஸ்பிட்டல் சொல்லி வந்து அவரே டிஸ்சார்ஜ் பண்ணி அவரோட ஆட்டோல கொண்டாந்து இங்கே சேர்த்தனாரு.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
அவர் மேனேஜர் எல்லாம் பண்ணி ஒரு நாள் அட்மிட் ஆனோம். மறாவது நாள் ஈவினிங் அவர் 11 மணிக்கு ஆப்ரேஷன் பண்ணி இப்போ நல்லபடியாக இருக்கிறாரு சார்.
ஆ
எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா பார்க்குறாங்க.
ஆ
டாக்டர் நல்லா அன்பா நடக்கிறாங்க.
உங்களுக்கு அந்த டாக்டர் செந்தில்குமார் நல்லா சார் கூட பேசி செஞ்சு உங்களுக்கு எல்லாம் பண்ணாருங்களா எப்படி?
சார், அதெல்லாம் அன்பா எல்லார்கிட்டையும் கன்சல்டிங் பண்ணிட்டு தான் நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் பண்ணாரு.
ஓகேங்க சார்.
இப்போ அவர் வரேன்னு சொல்லிக்கிறாரு.
எவ்வளோ நேரம் ப்ரொசீஜர் போச்சுங்க சார்?
ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேலே போச்சு sir. half An hour மேலே போச்சு.
Half an hour. ஓகேங்க சார்.
நல்லா பார்க்குறாரு.
சரிங்க சார்.
எல்லா சிஸ்டருங்க எல்லாம் க்ளீனாக நல்லபடியாக பார்க்குறாங்க.
சரிங்க Sir. Thank you.